ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீள்? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பரம ஏழையையும் செல்வந்தராக்கும் kanakadarastothram பிறந்த கதை. ஸ்ரீ கனகதாரா ஸ்தோத்திரம் படிப்பதனால் கிடைக்கும் பலன்கள் இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவாளா இருந்தால் லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். அத்வைத வேதாந்த தத்துவத்தை அறிமுகப்படுத்திய குரு ஆதி சங்கராச்சாரியார் லக்ஷ்மி தேவியை போற்றி கனகதாரா ஸ்தோத்திரத்தை எழுதி அவளிடம் பிரார்த்தனை செய்து ஏழை பெண்களுக்கு செல்வத்தை திணித்தார். பிக்ஷாவில் உணவுக்காக பிச்சை எடுக்கும் போது ஆம்லா பழத்தை தானம் செய்த பிறகு அவர் இந்த ஸ்தோத்திரத்தை இயற்றினார். kanakadarastotram என்பது செல்வம் மற்றும் செழிப்புக்காக லட்சுமி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பிரார்த்தனை மற்றும் ஆதி சங்கராச்சாரியாரால் எழுதப்பட்டது. பகவான் விஷ்ணு, நாராயணன் மற்றும் லக்ஷ்மி தெய்வமாவதை குறிக்கிறது. இது ஆதிசங்கரரால் இயற்றப்பட்ட சமஸ்கிருத பாடல். அவர் மகாலட்சுமி தேவியை புகழ்ந்து 21 ஸ்லோகங்களை பாடத் தொடங்கினார் மற்றும் ஏழை பெண்களை ஆசீர்வதிக்கவும் அவர்களின் வறுமையை விரட்டவும் அவர்களுக்கு செல்வத்தை வழங்கவும் பிரார்த்தனை செய்தார். அவள் வீட்டின் முன் கதவு திறந்திருந்தது. அவள் ஆதிசங்கரரை அடைந்ததும் அவள் கையை நீட்டி வீட்டில் இருந்த ஒரே பழமான அம்லக பழங்களில் ஒன்றை ஸ்ரீ சங்கராச்சாரியார் கையில் கொடுத்தாள். ஆதிசங்கரர் அந்த பதிலை ஏற்று அம்மையாரிடம் கூறினார், முந்தைய பிறவியில் செய்த நற்செயல்களாலும் ஏழைகளுக்கு தன் கருணை உள்ளத்தாலும் அவனுக்கு சிறிது நெல்லிக்கனியை கொடுத்தால் போதும், உனக்கு செழிப்பு உண்டாக போதுமானது. கனகதாரா ஸ்தோத்திரத்தின் 21 ஸ்லோகங்கள் பிரபலமாகி இன்றும் மக்கள் நலனுக்காக பக்தி கொண்ட இந்துக்களால் வாசிக்கப்படுகின்றன. ஸ்ரீ கனகதாரா ஸ்தோத்திரத்தின் பலன்களை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். கனகதாரா என்ற சொல்லுக்கு தங்க ஓடை என்று பொருள்படும். இது kanakadarastotram எனப்படும் ஆதிசங்கரரால் இயற்றப்பட்ட சமஸ்கிருத பாடலாகும். மகாலட்சுமி தோன்றி ஒரு தங்க ஓடையை தூண்டிய போது இது ஓதப்பட்டது. ரின் விமோச்சன் மங்கள் ஸ்தோத்ரா என்பது கடன் மற்றும் கடனில் இருந்து விடுபடுவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரமாகும். கனகதாரா பூஜை சங்கராச்சாரியாரின் கனகதாரா ஸ்தோத்திரத்தின் மந்திரத்தை ஓதி செல்வத்தின் தெய்வமான லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். லட்சுமி புனிதமானது, பிரபலமானது மற்றும் கனகதாராஸ் என்று அழைக்கப்படுகிறது. லட்சுமி தேவி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தால் அவள் தூய தங்கத்தால் செய்யப்பட்ட நெல்லிக்காய்களால் பெண்களின் மாளிகையை பொழிந்தாள். கனகதாரா ஸ்தோத்திரத்தை 3 அல்லது 5 முறை பாடுவது செல்வம் மற்றும் செழிப்புக்காகவும் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பிற்காகவும் அம்மனை அழைக்கிறது. புனித சங்கராச்சாரியார் கடந்த கால கர்ம வினையால் அவதிப்பட்டு வறுமையில் வாடுபவர்களின் நல்வாழ்வுக்காக கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடி மகாலட்சுமியை போற்றி பாடுகிறார். சங்கராச்சாரியார் இந்த ஸ்தோத்திரத்தை பாடிய போது லட்சுமி தேவி ஏழை பெண்களின் குடிசைகளில் தங்க நெல்லிக்காய் பொழிந்தாள். இந்த ஸ்தோத்திரத்தை அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் ஒரு முகத்துடனும் பக்தியுடனும் பாராயணம் செய்பவர் மங்கள பெருமானின் அருளை பெற்று கடன்களில் இருந்து விடுபட்டு ஏராளமான பணத்தை பெறுவார். மகாலட்சுமி செல்வத்தின் தெய்வம். மகாலட்சுமி விஷ்ணுவின் மனைவி. கனகதாரா ஸ்தோத்திரத்தின் கீர்த்தனை ஆதிசங்கரரால் சமஸ்கிருதத்தில் இயற்றப்பட்டது மற்றும் கிபி 8ஆம் நூற்றாண்டில் அவரால் எழுதப்பட்டது. இறைவனுக்கு நாம் பக்தியுடன் படைக்கும் நைவேத்தியம் நமக்கு பிரசாதமாக கிடைப்பதன் பின்னணி பற்றி உங்களுக்கு தெரியுமா? இறைவனின் அருளால் நாம் பெற்ற செல்வத்தை எப்படி பயன்படுத்துவது என்பது பற்றித்தான் உங்களுக்கு தெரியுமா? kanakadarastotram உருவான கதைதான் உங்களுக்கு தெரியுமா? இந்த 3 கேள்விகளையும் ஒரு நாள் என்னிடம் கேட்டார் நண்பர். நான் பதில் தெரியாமல் திகைத்த போது அந்த நண்பரே நான் கேட்ட 3 கேள்விகளுக்கும் ஒன்றுக்கொன்று தொடர்புடைய சம்பவங்களின் மூலமாக உங்களுக்கு விடை கிடைத்துவிடும் என்றவர் தொடர்ந்து அந்த சம்பவங்களை விளக்கினார். துவாரகையில் கண்ணன் அரசாண்ட காலம். ஒரு நாள் கண்ணனை காண அவருடைய பால்ய சிநேகிதன் குசேலர் துவாரகைக்கு வந்தார். கண்ணனும் குசேலனும் சாந்தீபனி முனிவரின் ஆசிரமத்தில் ஒன்றாக கல்வி பயின்றவர்கள். குருகுல வாசம் முடிந்ததும் இருவரும் பிரிந்தனர். கண்ணன் துவாரகையின் அரசராக செல்வச் செழிப்புடன் இருந்தார். ஆனால் அவருடைய தோழன் குசேலரோ வறுமையின் பிடியில் சிக்கி தவித்தார். வறுமை துன்பம் நீங்க வழி தெரியாமல் தடுமாறிய குசேலரிடம் அவருடைய மனைவி, நீங்கள் உங்கள் நண்பரும் துவாரகையின் அரசருமான கண்ணனை சென்று பார்த்தால் அவர் நம் வறுமை துன்பம் தீர வழி செய்வாரே என்று கூறினாள். ஆனால் நண்பனிடம் சென்று உதவி கேட்க குசேலருக்கு தயக்கம். கடைசியில் வேறு வழியில்லாமல் மனைவி கூறியபடியே துவாரகைக்கு செல்ல முடிவெடுத்தார் குசேலர். ஆனால் பால்ய சிநேகிதனை பார்க்கும்போது ஏதேனும் கொண்டு செல்ல வேண்டுமே, எதை கொண்டு செல்வது என்று குசேலர் யோசித்துக் கொண்டிருந்த போது அவருடைய மனைவி, உங்கள் சிநேகிதருக்கு மிகவும் பிடித்த அவல் கொஞ்சம் இருக்கிறது, அதை கொண்டு சென்று உங்கள் சிநேகிதருக்கு கொடுங்கள் என்று கூறி கொஞ்சம் அவலை எடுத்து கொடுத்தாள். அவரும் தன் கந்தல் உடையின் ஒரு முனையில் அவலை முடிந்து கொண்டு நடைப்பயணமாக துவாரகைக்கு சென்றார்.
துவாரகை அரண்மனை வாயிலில் இருந்த காவலர்கள் குசேலரின் வறுமை நிலையையும் அவருடைய கந்தல் உடையையும் பார்த்து அவரை உள்ளே விட மறுத்தனர். குசேலர் மிகவும் வற்புறுத்தவே வேறு வழியில்லாமல் காவலர்கள் உள்ளே சென்று கண்ணனை வணங்கி குசேலரின் வருகையை தெரிவித்தனர். பால்ய சிநேகிதன் குசேலர் வந்திருக்கிறார் என்ற தகவலை கேட்டதுதான் தாமதம். பரபரப்பாக எழுந்த கண்ணன் காவலர்களுக்கு முன்பாக சென்று குசேலரை கட்டி தழுவி வரவேற்றார். அவரை உள்ளே அழைத்துச் சென்று ருக்மணியுடன் சேர்ந்து பாத பூஜை செய்து விருந்தளித்து உபசரித்தார். உபசாரங்கள் முடிந்ததும் கண்ணனும் குசேலரும் ஓய்வாக அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அருகில் ருக்மிணி தேவியும் இருந்தார். குசேலா, என்னை காண இவ்வளவு தொலைவு வந்த நீ எனக்கு எதுவும் கொண்டு வரவில்லையா என்று கேட்டார். செல்வச் செழிப்புடன் இருக்கும் கண்ணனுக்கு அவலை எப்படி தருவது என்று குசேலருக்கு தயக்கம். ஆனால் கண்ணன் மேலும் மேலும் கேட்கவே குசேலர் தான் கொண்டு வந்த அவலை தயக்கத்துடன் கண்ணனிடம் நீட்டினார். கண்ணன் ஒரு பிடி எடுத்து தன் வாயில் போட்டுக்கொண்டார். அவ்வளவில் குசேலரின் வீட்டில் அனைத்து செல்வங்களும் குவிந்துவிட்டன. இரண்டாவது பிடி அவலை எடுத்து வாயில் போட்டுக்கொண்டார். உடனே குசேலருக்கு மறுமைக்கான பலன்கள் கிடைத்துவிட்டன. மூன்றாவது பிடியை கண்ணன் தன் வாயில் போட்டுக்கொள்ள போன நேரம் ருக்மிணி அதை தடுத்தாள். அவளுக்குள் ஒரு தயக்கம். காரணம், கண்ணன் வாமனனாக வந்தபோது ஓரடியால் விண்ணையும் மறு அடியால் மண்ணையும் அளந்து முடித்த நிலையில் மூன்றாவது அடிக்கு மகாபலியையே ஆட்கொண்டு விட்டானே, அதேபோல் மூன்றாவது பிடி அவலை உண்டு கண்ணன் எங்கே குசேலருக்கு ஆட்பட்டு விடுவானோ என்பதுதான். ருக்மிணி தடுத்ததற்கான காரணம் பற்றி கண்ணன் கேட்டபோது, சுவாமி, தங்களுக்கு அளிக்கப்படும் எதுவும் மகா பிரசாதமாக ஆகிவிடுகிறது. உங்களுடைய தூய பக்தன் அன்புடன் கொண்டு வந்த அவல் மொத்தத்தையும் தாங்களே உண்டுவிட்டால் எப்படி? பிரசாதமாக எனக்கும் கொஞ்சம் தரக்கூடாதா என்றுதான் தடுத்தேன் என்றார். கண்ணன் மீதமிருந்த அவலை ருக்மிணிக்கு தந்தார். இந்த சம்பவம்தான் பகவானுக்கு நாம் படைக்கும் நைவேத்தியம் பிரசாதமாக நமக்கு கிடைப்பதன் பின்னணியில் அமைந்திருக்கிறது. சரி, பெற்ற செல்வத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் தெரியுமா? அதற்கு முன்பு kanakadarastotram தோன்றியதன் பின்னணியில் அமைந்த நிகழ்ச்சியை பார்த்தால் செல்வத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற கேள்விக்கான விடையும் நமக்கு கிடைத்துவிடும். கைலை நாயகனின் அம்சமாக காலடியில் அவதரித்து அனைத்து ஜீவன்களிலும் இருக்கும் பரம்பொருள் ஒன்றே என்னும் அத்வைத தத்துவத்தை போதித்தவர் ஜெகத்குரு ஆதிசங்கரர். அவர் சந்நியாசம் மேற்கொள்வதற்கு முன்பாக தினமும் சில வீடுகளில் பிக்ஷைக்கு செல்வது வழக்கம். ஒரு நாள் ஆதிசங்கரர் ஒரு பிராமணரின் வீட்டிற்கு சென்று பிக்ஷை கேட்டார். அந்த பிராமணரோ வறுமையின் பிடியில் சிக்கி தவிப்பவர். ஆதிசங்கரர் அந்த வீட்டுக்கு சென்றபோது பிராமணர் வெளியில் சென்றிருந்தார். வீட்டில் அவருடைய மனைவி மட்டும் இருந்தாள். வாசலில் வந்து பிக்ஷை கேட்ட பாலக சங்கரனை பார்த்தபோது சாக்ஷாத் சிவபெருமானே பாலகன் வடிவில் வந்து பிக்ஷை கேட்பது போல் தோன்றியது.
பால்வடியும் முகத்துடன் நின்றிருந்த சங்கரனுக்கு பிக்ஷையிட எதுவும் இல்லையே என்ற தவிப்புடன் அவள் வீடு முழுவதும் தேடி பார்த்தாள். அவளுடைய கண்களில் ஒரு தட்டில் உலர்ந்த நெல்லிக்கனி இருப்பது தென்பட்டது. பிக்ஷையிட தகுதியில்லாத பொருளாக இருந்தாலும் அன்பின் மிகுதியால் அந்த நெல்லிக்கனியை எடுத்து வந்து பாலக சங்கரனின் தட்டில் போட்டாள். தன்னுடைய நிலையை நினைத்து வேதனையில் துடித்தாள். அந்த பெண்மணியின் அன்பில் மகிழ்ந்த சங்கரர் அந்த பெண்மணியின் வறுமை தீர வேண்டி மகாலட்சுமியை பிரார்த்தித்து ஸ்லோகங்களை பாடினார். அந்த ஸ்லோகங்களே kanakadarastotram ஆகும். சங்கரரின் பிரார்த்தனைக்கு இறங்கிய மகாலட்சுமி அவருக்கு தரிசனம் கொடுத்தாள். மகாலட்சுமியை நமஸ்கரித்த சங்கரர் தமக்கு நெல்லிக்கனியை பிக்ஷையிட்ட பெண்மணியின் வறுமை நீங்க செய்ய வேண்டும் என்று வேண்டினார். அதற்கு மகாலட்சுமி, சங்கரா, இவர்கள் வறுமையின் பிடியில் சிக்கி தவிப்பதற்கு பூர்வ ஜென்ம வினைதான் காரணம். பூர்வ ஜென்மத்தில் இந்த பெண் குசேலனின் மனைவியாக இருந்தவள். இவளுடைய கணவன் குசேலன் கண்ணனின் அருளால் அளவற்ற செல்வத்தை பெற்று வந்தான். ஆனால் செல்வம் தந்த செருக்கில் இவர்கள் இருவருமே அதை முறையான வழிகளில் பயன்படுத்தவில்லை. மேலும் கண்ணனின் அருளால் பெற்ற செல்வத்தில் ஒரு சிறிதும் தான தர்ம காரியங்களுக்கு பயன்படுத்தவில்லை. அதன் பயனாகவே இந்த பிறவியில் இவர்கள் வறுமையை அனுபவிக்க நேர்ந்தது. இதில் என்னால் ஆவது ஒன்றுமில்லை என்றாள். உடனே சங்கரர், தேவி, தாங்கள் சொல்வது உண்மையாகத்தான் இருக்கும். அதை நான் மறுப்பதற்கு இல்லை. ஆனால் எப்போது தங்களின் கடைக்கண் பார்வை இந்த பெண்ணின் மீது பட்டுவிட்டதோ அப்போதே அவர்களின் வினை பயன்கள் தீர்ந்து விட்டதே. இனி நீ அவர்களின் வறுமை நீங்க அருள் புரிவதில் தடை என்ன இருக்கிறது என்று கேட்டார். சங்கரரின் சமத்காரமான பேச்சில் மகிழ்ந்த மகாலட்சுமி அந்த வீட்டில் தங்க நெல்லிக்கனிகளாக பொழிந்தாள். ஆக இந்த நிகழ்ச்சியின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வங்கள் அனைத்துமே இறைவனின் அருளால்தான் என்பதை உணர்ந்து பெற்ற செல்வத்தை முறைப்படி பயன்படுத்தி தான தர்மங்கள் செய்தால் எப்பிறவியிலும் வறுமை நம்மை வாட்டாது. வறுமை நிலையில் இருப்பவர்கள் தினசரியோ அல்லது வெள்ளிக்கிழமைகளிலோ ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்தால் வறுமை நீங்கி செல்வம் செழிக்கும் என்பதும் ஐதீகம். அடுத்ததாக ஸ்ரீ கனகதாரா ஸ்தோத்திரத்தின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். ஸ்ரீ கனகதாரா ஸ்தோத்திரம் இயற்றிய ஆதிசங்கரர் சிவகுரு ஆரியாம்பாள் தம்பதிக்கு இறைவன் அருளால் கேரள மாநிலத்தில் உள்ள காலடியில் பிறந்தார். அவர் பிறந்த சில காலத்திலேயே அவருடைய தந்தையார் காலமானார். சிறு வயதினிலேயே துறவு மேற்கொண்ட சங்கரர் தினமும் தனது துறவு நெறிக்கேற்ப பிக்ஷை எடுத்து அவர்கள் அளிக்கும் உணவு உண்டு தனது இறைப்பணியை தொடர்ந்தார்.
அவ்வாறு ஒரு நாள் ஓர் இல்லத்தில் முன்னர் நின்று பவதி பிக்ஷாந்தேகி என மும்முறை கூறினார். அந்த இல்லத்திலிருந்து தன் ஏழ்மையை எண்ணி இறைவனிடம் முறையிட்டு கொண்டிருந்த ஒரு ஏழை பெண்மணி வெளியே வந்தாள். அவளுடைய கணவர் கல்வியில் சிறந்தவர். ஏழ்மையை விரட்ட அவர் பணி மீது வெளியே சென்றிருந்தார். வெளியே வந்த அப்பெண்மணி அங்கு நின்றிருந்த சங்கரரை பார்த்தவுடன் எம்பெருமானே தன் முன் நின்றிருப்பது போல் உணர்ந்தார். ஆனால் அவளிடத்தில் பிச்சையிடுவதற்கான பொருள் ஏதும் இல்லை. அந்த அம்மையார், நான் பாவம் செய்தவள், அதற்காக எம்பெருமானாக உள்ள நீங்கள் உணவு கேட்கும்போது தங்களுக்கு அளிக்க என்னிடம் உணவு ஏதும் இல்லையே என வருந்துகிறேன் என்றாள். அதற்கு சங்கரர், அன்னையே, அதற்காக வருந்தாதீர். தங்களிடம் உணவு இல்லை என்றாலும் உணவுப் பொருட்கள் இருந்தாலும் பரவாயில்லை, அதையாவது அளியுங்கள் என்றார். கொண்டு வந்த நெல்லிக்கனி வாடி வதங்கியிருந்தது. அதை எடுத்து தயக்கத்துடன் சங்கரரிடம் வந்து அளித்தாள். அதை ஏற்றுக்கொண்ட சங்கரர், அன்னையே, இந்த வாடிய நெல்லிக்கனியை தாங்கள் அன்புடன் அளித்ததால் உங்களுக்கு செல்வம் அளிக்க அன்னை ஸ்ரீ மகாலட்சுமியை வேண்டுகிறேன் என்று கூறி kanakadarastotram கூறி மனமுருகி மகாலட்சுமியை வேண்டினார். அங்கம் ஹரேஹ புலக பூஷண மாஸ்ரயந்தி பிருங்காங்கனேவ முகலாபரணம் தமாலம் குணாதிகா குருதர பாக்கியபாகிர பவந்தி தே புவி புத பாவி தாசயா என்ற அந்த பெண்மணியின் தரித்திர நிலை நீங்கும்படி செய்ய வேண்டுமென பிரார்த்தித்தார். அந்த சின்னஞ்சிறு குழந்தையின் வேண்டுதலை ஏற்று லோகமாதாவான ஸ்ரீ மகாலட்சுமி சங்கரர் முன் தோன்றினார். வறுமையில் வாடும் குசேலனுக்கு அவல் கொடுத்த காரணத்தினால் கிருஷ்ணர் சர்வ சம்பத்தினையும் வழங்கினார் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. அதுபோல் மகாலட்சுமி தாயாரும் சங்கரருடைய வேண்டுதலை ஏற்று வாடிய நெல்லிக்கனி வழங்கிய அந்த ஏழை பெண்மணியின் வறுமையை போக்கும் நோக்கத்துடன் கனகதாரை தங்க நெல்லிக்கனிகளை மழை போல பொழியச் செய்தார். அது மட்டுமின்றி இந்த ஸ்லோகத்தினை படிப்பவர்கள் அனைவருக்கும் நல்லருளும் செல்வ செழிப்பும் கிடைக்கும். இந்த ஸ்லோகத்தினை தினமும் படிப்பதால் வறுமை நம்மை அண்டாது, செல்வ செழிப்பும் நம்மை விட்டு நீங்காது என்பது உறுதி. இதை பக்தியுடன் பாராயணம் செய்பவருக்கு மகாலட்சுமியின் அனுகிரகத்தால் சகல சம்பத்துக்களும் உண்டாகும். இந்த ஸ்ரீ கனகதாரா ஸ்தோத்திரம் சிறப்பு வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.